தொடர்பாக கவிஞர் ஆனந்த பைரவி, தாளாளர் ஸ்ரீ முத்துமாரி மழலையர் பள்ளி மதுரை அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
தானண்ணா தானண்ணா தன்னண்ணா தன்ன தானண்ணா தானண்ணா தன்னண்ணா. தங்கமே தமிழுக்கில்லை கட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது மெட்டு போடு. எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை பகையும் கண்டோம், அத்தனையும் சூடங்காட்டி சுட்டு போடு, மெட்டு போடு மெட்டு போடு. என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை கட்டுப்பாடு, மெட்டு போடு மெட்டு போடு. அட கடலுக்குண்டு கற்பனைக்கில்லை கட்டுப்பாடு என்று எங்கும் தமிழ் மணம் கமழும் இம்மேடையில் Tamilalayam விதைத்த விதையாக விதைக்கப்பட்டு போன வருடம் அரும்பாகி மொட்டாகி காயாகி கனிந்து செழித்து வளர்ந்து இன்று விருட்சமாகி உங்கள் முன் சிறப்புரையாற்ற வந்துள்ள என்னை ஈன்றெடுத்தால் எனது அன்னை, தத்தெடுத்தால் தமிழன்னை, அதனால் தானோ தமிழே மறவேன் உன்னை. புனித தாய்ப்பாலால் அன்னையை அறிந்தேன், வள்ளுவனின் முப்பாலால் தமிழ் அன்னையை அறிந்தேன். அருந்தமிழ் தந்த அன்னையை வணங்கி என் ஆசான்களின் பாதம் பணிந்து தொடர்கிறேன் என் உனை உரையை. அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே. அந்த வானில் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அதுபோல எனக்கு தாயும் தந்தையுமாக திகழும் எனது அமுதகவி அப்பா அவர்களுக்கும் ஏமா அம்மா அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விலக்கிய திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களும் மற்றும் தமிழ் கவி ஆளுமைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். தமிழாலயத்தின் விதையாய் விழுந்து பட்டை தீட்டி பண்படுத்தப்பட்டு இன்று விருட்சமாக வளர்ந்த கவி உறவுகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். இவர்களின் கவி விதைகள் இன்று விருட்சமாகிய விதைகள் என்னும் கவி புத்தகத்தில் விருட்சமாக வளர்ந்துள்ளதை நமது தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஹேமாமா அவர்கள் வெளியிட உள்ளார்.
ஐம்பத்தெட்டு மணி நேரம் உலக சாதனை நிகழ்வாக செவ்வியல் இலக்கியங்களான பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினைந்து கீழ் கணக்கு நூல்களும் நமது கவிஞர்களால் இரவு பகல் பாராது அதை ஆராய்ந்து அதன் விளக்கங்களை அழகாய் எடுத்து கூறி மீண்டும் அதனை புதுப்பிக்கும் வகையில் இன்று செவ்வியல் பணுவல்கள் என்னும் பெயரில் புத்தகமாக நமது அமுதகவி ஐயா அவர்கள் வெளியிட உள்ளார். அதற்கு இடைவிடாது செயல்பட்ட அனைத்து கவி உறவுகளுக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்தி வணங்குகிறேன். ஒரு கவிஞனுக்கு கருப்பொருளே நிலவுதான். எத்தனை திரை இசை பாடல்கள் நிலவை மையமாக கொண்டு எழுதப்பட்டுள்ளது? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறதே, நிலவு தூங்கும் நேரம் என் நினைவு தூங்கிடாது, வான் நிலா நிலா அல்ல என்னாலும் பெண் நிலா. இது போல இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். அதற்கு நம் அமுதகவி அப்பா மட்டும் என்ன விதிவிலக்கா? அவரும் ஒரு மிக அழகான கவி படைப்பு ஒன்றை நமக்காக அளித்துள்ளார். ஆம், நிலா முற்றம், முற்றத்து நிலா எவ்வளவு அழகாக ஜொலிக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வாழ்த்துக்கள் அப்பா. வள்ளுவரின் முப்பால் தமிழன்னையை அறிந்த எனக்கு Tamilalayam தந்த எனக்கு மற்றும் ஒரு உறவு எனது அம்மா ஹேமா அம்மா. அம்மாவின் வள்ளுவரின் மறையும் தூரிகையின் உரையும் என்னும் தலைப்பில் அம்மாவின் அருமையான புத்தகம் நம்மை தூரிகையால் நம் மனதை வண்ணமாக்க காத்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள் அம்மா. இரவின் மடிவில் இருட்டில் விளையும் விளைவில் விழுந்ததுதான் நிழல். அந்த நிழலில் ஏற்பட்ட நெருடலான அனுபவத்தை மிக அழகாக நிழலின் நெருடலில் என்னும் கவிதையாய் எடுத்துரைத்துள்ளார் கவிஞர் பாத்திமா ரிஸ்னா ரிஸ்னா அம்மா அவர்கள். மனமார்ந்த பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் சகோதரி. மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்க உள்ள அன்பு உள்ளங்கள் என் சகோதர சகோதரிகள் அனைவரையும் வரவேற்பதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் அருவி மு திவ்யபாரதி நிறுவனர் ஸ்ரீ திவ்யபாரதி சமூக நல அறக்கட்டளை அம்மா அவர்களை வருக வருக என்று வாழ்த்தி வரவேற்கிறேன். கவிஞர் கலக்கல் கந்தசாமி ஐயா அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தஞ்சை பெரியார் முனைவர் பா கு சந்துரு என் தந்தை பெயர் கொண்ட ஐயா நிறுவனர் கலைச்சாரல் சங்கமம் அவர்களை வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்க தமிழச்சி என்ற அழகான பட்டத்துக்கு சொந்தக்காரியான எனது அருமை சகோதரி முனைவர் செல்வராணி திட்டக்குடி அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கவிஞர் ஐயா உமர் ஷா பள்ளப்பட்டி அவர்களை வாழ்த்த வயதில்லை, எனவே ஐயா உங்களை வணவி வணங்கி வரவேற்கிறேன்.
எனது அருமை சகோதரர், என் நலம் விரும்பி கவிதைகளை பாராட்டி வாழ்த்தி உத்வேகப்படுத்தும் எனது அன்பு சகோ தமிழ் திரு ஸ்டீபன் பொன்னையா பத்திரிகையாளர் சென்னை அவர்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். தொல்காப்பிய தூதர் ஓவிய சிற்பி சகோதரி முனைவர் Shyamala Sandeep Shyam's arts and craft academy நிறுவனர் மற்றும் யூனிட்டி யூனிவர்ஸ் உலக சாதனை நிறுவனர் பெங்களூர் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எனது மற்றும் ஒரு சகோதரி சகோதரர் தாய்மொழி உறவுகள் நிறுவனர் ஐயா முத்துவேல் பிரின்ஸ் ராமு அவர்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். உலக சாதனையாளர் நிறுவனர் சேவே குழுமங்கள் முனைவர் வெங்கடேசன் ஐயா அவர்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். தொல்காப்பிய தூதர் சாதனை பெண்மணி முனைவர் சி கலைவாணி நிறுவனர் வேலு வேலூர் முத்தமிழ் சங்கம் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கேட்காமலே தன் மனதில் எண்ணங்களை சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நம் தமிழாலய குழுமத்திற்கு வாரி வழங்கும் அருமை சகோதரர் முனைவர் வீரனூர் ஆ ரவிச்சந்திரன் அவர்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். அப்பாவின் அன்பு சகோதரி, காந்த குரலுக்கு சொந்தக்காரி, எங்கள் வழிகாட்டி அன்பு அன்னை முனைவர் மா மங்களமேரி அம்மா அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். தமிழ்மணி தமிழாசிரியர் சுவிட்சர்லாந்திலிருந்து நமக்காக வருகை புரிந்திருக்கும் நா ரதி கமலநாதன் அம்மா அவர்களை இருகரம் கூப்பி வாழ்த்தி வரவேற்கிறேன். திருமகள் ஸ்ரீ பத்மநாபன் பிரித்தானியா லண்டன் தமிழ் மாமணி, இலக்கிய மாமணி, கல்வியல் மாமணி என்ற பட்டங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் அவர்களையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வாழ்த்தி வரவேற்கிறேன். யாரும் பயந்துராதீங்க. எந்நேரமும் திருட்டு, அக்கிஸ்டு, எஃப்ஐஆரு, ஃபைலு, ஜெயிலு இப்படிலாம் பார்த்துக்கிட்டே இருந்த அம்மா நமக்காக வாழ்த்த வந்திருக்காங்க. காவலர் அவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு வேணும்ல பாவம். அதனால அவங்களையும் ஞான சைலா மேரி அம்மா அவர்களையும் வாழ்த்தி வரவே வரவேற்கிறேன். என்னை போல் ஒரு பள்ளியின் தாளாளர் உளுந்தூர்பேட்டை முத்தமிழ் சங்க தலைவர் தமிழ் திரு அருணா தொல்காப்பியன் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கவிக்கடல் முனைவர் சிறந்ததொரு கவிஞர் பாடகர் தலைவர் வேலூர் முத்தமிழ் சங்கம் ஐயா அவர்கள் ஏகலைவன் ஐயா அவர்களை வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறேன். எனது அருமை சகோதரர் தமிழாலய தங்க த தங்க மகன் சான்றிதழ் நாயகன் மௌலானா மௌலவி திரு வி ஏ தஜ்முல் முகமது அவர்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். காப்பியங்கள் கண்டவளே, கலை வளர்த்த தமிழ் மகளே, கலைநிலத்தில் ஆள்பவளே, தனிப்பெருமை கொண்டவளே, தமிழோடு புலம் பெயர்ந்து தரணியெங்கும் வாழ்பவளே, செவ்வியல் இலக்கியங்கள் செழித்திருந்த பொற்காலம் சேர்த்து வைத்த செய்யுள் வளத்தில் செம்மாந்த பழையவளே, இவ்வியலில் வேரூன்றி அறிவுயர்ந்த தற்காலம் அழகழகாய் உரைநடையும் ஆளுகின்ற புதியவளே, குளம் கடந்து நெறி கடந்து கோமகளாய் திகழ்பவளே, பரவட்டும் எங்கும் உனது புகழ், கமழட்டும் எங்கும் எங்கள் தமிழ் என்று எனக்கு தமிழை வாழ்த்தவும் வணங்கவும் கிடைத்த இந்த நல்ல வாய்ப்பை இம்மேடையில் அர்ப்பணித்து இறுதியாக இக்குழுமத்தின் பெருமையை சில வரிகளில் உருவாக்கிய எனது பாடலோடு நிறைவு செய்கிறேன். சொர்க்கமே என்றாலும் அது தமிழாலயந்தான் போல வருமா, எக்குழுமம் என்றாலும் அது இக்குழுமம் போல வருமா. அவ்வளவுதான். பல தேசம் பேசும் குழுமம் எல்லாம் தமிழ் ஆலயம் போல் இருந்திடுமா, சொர்க்கமே என்றாலும் தமிழ் ஆலயந்தான் போல வருமா. ஆளுமைகள் பேச பேசுறதை கேட்க தமிழரங்கம் தான் இருக்குதே, சிறுவர்களும் பேச திறமைகளை காட்ட சிறார்களமும் தான் இருக்குதே, பெண்கள் எல்லாம் கூடி தலைப்புகளை தேடி பேச இருக்கு மங்கையரங்கம், ஆண்கள் எல்லாம் கூடி பல பாடல்களும் பாடி மகிழத்தானே பாட்டரங்கம். தமிழை உயிர்னு சொல்லு, தலையும் நிமிரும் பாரு, இத்தலத்தில் பேசிப்பாரு, உன்னை ஊரே மெச்சுஞ்சோறு, இக்குழுமம் போல இல்ல வேறு, சொர்க்கமே என்றாலும் தமிழ் ஆலயந்தான் போல வருமா, எக்குழுமம் என்றாலும் அது இக்குழுமம் போல வருமா. நன்றி. இணையத்தால் இணைந்து இன்று இதயத்தால் மகிழ்ந்து அன்பு பரிமாறி நலம் விசாரித்து உறவை உருவாக்க காரணமாயிருந்த இந்த தமிழாயத்தை என்றும் தமிழாலயத்தை என்றும் நான் மறவேன். வாழ்த்த வாய்ப்பளித்த அமுதகவி அப்பா அவர்களுக்கும் ஹேமா அம்மா அவர்களுக்கும் நன்றி கூடி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய அன்பு மகள் ஆனந்த பைரவி, நீங்கள் இப்படி தானே பார்த்துருக்கிறீங்க. குழுமத்தில் காணொலியில் பாட்டரங்கத்துக்கு வர சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமாக வந்து பாட்டரங்கத்துக்கு தான் தலைமை ஏற்க வருவாங்க. அவ்வளோ அருமையான பாடல் பாடக்கூடிய குரல் வளம் மிக்கவங்க. நான் உள்ளே வரும்போதே சொன்னேன், நீ பேசுவியோ பேச மாட்டே எனக்கு தெரியாது, ரெண்டு பாட்டு பாடிடுமாட்டேன். இல்லைப்பா நான் தயாராகி தான் வந்திருக்கிறேன்டாங்க. அந்த வகையில் ஒரு சிறப்பான ஒரு உரையை கொடுத்துருக்கிறாங்க. நன்றி.
ஒரு நிமிஷத்துல நான் கச்சேரிக்கு தான் வந்திருக்கணும்னு நினைக்க வச்சுட்டாங்க. இசையோடு தமிழை இணைத்து ஈன்றெடுத்ததோ என் அன்னை, ஆனால் என்னை தத்தெடுத்ததோ என் தமிழன்னை என்று இசையுடன் வாழ்த்துரையும் வழங்கிய அம்மா ஆனந்த பைரவி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.